வணக்கம் மக்களே. பாருங்க, மாடியில் டேபிள் ரோஸு எப்படி எப்படியெல்லாம் என்ன என்ன கலரில் எல்லாம் நிற்கின்னு பார்க்குறீங்களா? பார்த்தியாளா எப்படி? இதில் இது ஒரு மாடல், இது ஒரு மாடல். இங்கே பாருங்க, இது ஒரு கலர், இது ஒரு கலர். இதெல்லாம் வெள்ளை, பர்பிள் கலர், இது ரெண்டும் கலந்தது. பார்த்தீங்களா? இங்கே பாருங்க, மெக்சிகோ. இன்னைக்கு இந்த இந்த மெக்சிகோம்லேயும் நிறைய பூக்கள் வந்துருக்கு பாருங்க. இதுலேயும் ஒன்று பூத்துருக்கு, புது வரவாட்டு இருந்ததில். சைனீஸ் வெல்வெட்டு தெட்டிப்பூ. இதெல்லாம் சைனீஸில் கொம்புகளெல்லாம் ஒடிச்சு விட்டு துளிர் வந்து பூக்களும் மொட்டுக்களும் வந்தாச்சு. பற்றியெல்லாம் செம்பருத்தியில் காற்றடிச்சு கீழே தள்ளி இருத்தி இருக்கு, பக்கெட்டோட கீழே விழுந்துருக்கு. செம்பருத்தியில் சந்தன கலரில் இது ஒன்று, இங்கே ஒன்று ரெண்டு, இங்கே ஒன்று மூணு. இங்கே பார்த்தீங்களா? இங்கே இவ்வளோ ஒசரத்தில் இருந்தது, இந்த ஒசரத்தில் இருந்தது அங்கேருந்து கீழே காற்றடிச்சு கீழே தள்ளி போட்டிருக்கு. அவ்வளோ காற்று பாருங்க. பாருங்க, வாடாமல்லி கலர், சந்தன கலர், பார்த்தீங்களா? மஞ்சள். அங்கே என்ன கலர்லாம் நிற்கி பார்த்தீங்களா? ம் இது ஒரு கலர், இது ஒரு கலர். இதெல்லாம் பர்பிள் கலர், வெள்ளை கலர். இந்தியா வட்டை, இந்தியா வட்டையில் ஒரு பூ எரிஞ்சிருக்கு. ரோஜா பாருங்க, கூட்டமாக எப்படி நிற்காங்க பார்த்தீங்களா? இது மஞ்சள் கலர் மெக்சிகோ. மயில் மாணிக்கத்தில் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஆறு பூ உதிரிஞ்சிருக்கு மயில் மாணிக்கத்தில். இது வெள்ளை கலர் சுகருக்குள்ள பூ. இது மஞ்சள் கலர் பாருங்க. கோவையில் துளிர் வந்து காய்ச்சி பட்டு அடுத்து திருப்பியும் துளிர் வந்து பூ வந்துருக்கு பார்த்தீங்களா? கோவை பூ சூப்பராக இருக்கா? மஞ்சள் கலர் கோழி கொண்ட அழகி. இங்கே பாருங்க, இங்கேயும் வர தொடங்கியாச்சு.
பாருங்க, கோழி கொண்ட அழகி பற்றியெல்லாம் எல்லாம் ஒசரத்தில் இருந்ததெல்லாம் மறைஞ்சு மறைஞ்சு கீழே விழுந்து விழுந்து வச்சிருக்கு. பற்றியெல்லாம் இங்கே பாருங்க, அந்த ஸ்லாப்பில் இருந்தது கீழே வந்துருக்கு. மஞ்சள் கலர் ஜினிகா, சிவப்பு கலர் ஜினிகா, சந்தன கலர் மஞ்சள் அழகிகள். இங்கே வாடாமல்லி பாருங்க, வெள்ளை கலரில் ஒரு சங்கு புஷ்பம். இங்கே பாருங்க, இது ஒன்று. இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.